இந்த மாதிரி வெண்டைக்காய் துவையல் செஞ்சு சாதத்தோடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக சாதத்தில் போட்டுட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த வெண்டைக்காய் வச்சு ஒரு துவையல் தாங்க பண்ண போகிறோம். வெண்டைக்காயில் வந்து சாம்பார் பண்ணியிருப்பீங்க, புளிக்குழம்பு பண்ணியிருப்பீங்க, ஏன் மோர் குழம்போட பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி துவையல் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாய் வந்து நல்லா ஹீட் ஆக்கிட்டோம். கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லிங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வறுத்துக்கலாம், எண்ணெயிலே வறுத்துக்கலாம். எல்லாமே பாருங்கள் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே வெண்டைக்காவும் வதக்கிக்கிறலாங்க. அந்த வெண்டைக்காய் கூடயே ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. அந்த வெண்டைக்காவோட விழுவிழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அப்புறம் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க வெண்டைக்காய் துவையல். அந்த விழுவிழுப்பே இருக்காதுங்க. வெண்டைக்காய் வந்து லைட்டாக வதங்கினோடனே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. வெண்டைக்காய் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 2 பீஸ் அளவு தேங்காய், கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான வெண்டைக்காய் வந்து ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. வெண்டைக்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், பார்க்கும்போது எப்படியே சாப்பிடணும் போல இருக்குது பார்த்தீங்களா? சாதத்தில் போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.